நட்ட கல்லை தெய்வம் என்று நான்கு பக்கம் பார்த்தவும் சுத்தி வந்து கணவன் என்று சொல்லும் அந்த வேதனா.
சுத்தி வந்து
நட்ட கல்லு பேசும் இந்த நாதனுள் இருக்கையில், நட்ட கல்லு பேசும் இந்த நாதனுள் இருக்கையில் வாசலில் பதித்த கல்லை வளைந்து மூட செய்து தான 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 தான
தான தான தான தான தான தான.
அதே நந்திகாவலா
நந்தவனத்தில் ஓராண்டி இவனால் ஒரு மேனியும் குருவனை வேண்டிய.
நந்தவனத்தில்
நந்தவனத்தில் ஓராண்டி இவனால் ஒரு மேனியும் குறவனை வேண்டிய.
அந்த வனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமா குழவனை வேண்டி
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, கொண்டு வந்தான் ஒரு தோண்டி,
கூத்தாடி கூத்தாடி அவன் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டு உழைத்தாண்டி,
கொண்டு வந்தான் ஒரு கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தான்.
கூத்தாடி கூத்தாடி போட்டு உழைத்தாண்டி.
சாமி
தான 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 தான.
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்க.
நல்லா இருக்கு.
இருக்கு.
இல்ல சார், 4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணம், ஆகம்,
4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணம், 28 யாகம், 32 தர்மம், 64 கலைஞானம், நன்னூல் நகன் என்று சொல்லக்கூடிய எப்படி அனைத்தும் எப்படி இருக்குது?
இதுக்கா பொருத்தமா இருக்குது.
சொல்ல மாட்டேன்.
ஆமா ஐயா, யாருக்கும் தெரியாதுங்க.
எனக்கு தெரியுமா நோக்கு? ஏய், நான் கெங்குபட்டர் வந்து மேவினே எங்குபட்டர் வந்து மேவினே
வந்து மேவினே
நமக்கு ரதமும் பட்ட கெங்குபட்டர் வந்து மேவினே
அங்கு மரமும் பெற்ற
கெங்குபட்டர் வந்து மேவினே கெங்குபட்டர் வந்து மேவினே. இப்போ தெரிந்து கொண்டாயா?
எப்படி சாமி விளக்கம்?
ஏய், அதாவது நான் யார் என்று புரியவில்லை.
எப்படி சொன்னாதான் விளக்கம் தெரியும்.
அதாவது எப்படி தெரியுமா, நாங்களும் இந்த டெல்லியாகி அஸ்தினாபுரம் இருக்கின்றோம்.
ஆமா.
அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதரன் இருக்கின்றான். அவன் கூட பிறந்தவர்கள் 99 ஆணவர் ஆண்கள்.
டீ குடிச்சு உங்களை பேச வச்சுட்டாங்க பத்தியா? எல்லாம் ஒரே சத்தம் பண்றீங்க.
எப்பா 99 பேர் சிந்தி சிதறியதை கூட்டி ஒரு பாண்டத்தில் வைத்ததினால் ஒரு பெண் குழந்தை.
ஆமா. வைத்ததுனால். ஆமா.
ஆனா 100 பிள்ளைகள்.
ஆமா.
நாங்கள் இருந்தது எத்தனை பேர்?
எத்தனை பேரு?
5 பேர்கள்.
5 பேர்கள்.
தர்மன், நான் தான் தர்மன்.
ஆமா.
இப்போ தெரிந்து கொண்டாயா? தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய நாங்களும் 5 பேர்கள். எப்படி?
5 பேர்கள்.
ஆமா.
ஏய் இங்க வா. ஏய், இவருதான் பொய் சொல்லாத ஆள் கேள்விப்பட்டேன்.
ஆமா.
ஆனா இவர் ஐயர்னு சொல்றாரு, ஆனா தர்மர்னு சொல்றாரு.
ஆமா.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குது. முதல்ல தர்மர்ன்றாரு, அப்புறம் ஐயர் பாஷையில பேசுறாரு. இவர் ஐயரா மாற வேண்டியது காரணம் என்ன? இவர் எங்க இருந்து வந்துக்கிறாரு, ஏன் வந்துக்கிறாரு விளக்கமா கேட்கணும்.
வந்திருக்காரு. ஆமா.
ஐயா சுவாமி, உங்களுக்கு இந்த உருவம் சரி.
எப்படி?
நீங்க தர்மர்னு சொல்றீங்க, ஆனா உங்களை பார்த்தா பிராமணமா இருக்குது. நீங்க இந்த வேஷத்துல ஏன் வந்தீங்க?
ஏன்னா நல்லா பிராமணன் என்னோட இருந்தான் இல்லையோ, அதனால அவனுடைய பாஷையை தான் எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா. ஓ.
எத்தனை மந்திரங்கள் இருக்கு.
ஆ ஆ
அதாவது ஒரு அர்த்தம் சொல்லுவான். அதாவது
ஆ
ஈஸ்வரனுக்கு ஒரு கணக்கு இருக்கு.
ஆ ஆ
எப்படி என்றால், உலகத்திலே 4 வேதம் படைத்தார்.
ஆ ஆ.
யாரு?
பகவானாகிய ஸ்ரீ நமோ நாராயணன் 4 வேதத்தை படித்து பெருமன் கையில படுத்திருக்கிறார்.
பிரம்மன் கையில் ஒப்படைத்தார்.
ஆமா.
ஆனா பிரம்மனோ எங்க பிறந்தார்?
பகவானுடைய உண்டிகமலத்திலே பிறந்தார்.
கரிமால் வயிற்றிலே பிறந்தவர்.
கரியமால் உண்டிகமலில் பிறந்தவர்.
அவர் உண்டிகமல்ல பிறந்தார்.
ஆமா.
கரிமாலோ அலைகடலில் துயிலோன்.
தூயின்றார்.
கரிமால் யாரு? பகவான் இருக்க
பகவானாகிய ஸ்ரீ நமோ நாராயணன் அலைகளில்
இல்லை, இருக்குது, கொஞ்சம் இருக்கு.
அலைகடலில்.
சப்பாசனத்திலேயே தூங்கிருக்கிறார்.
ஆமா, அலைகடலோ குருமுனிக்கு சொந்தம்.
ஆமா. அந்த
மந்திரியாரே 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 அழைத்தால் இவ்வளவு நேரம்
நாங்கள் அருகாமையில் தான் மகாராஜா இருக்கிறேன்.
என் அருகாமையில் இருந்தால் அருகாமையில் இருந்தால் ஓடோடி வர வேண்டியதானே.
நாங்கள் அருகாமையில் தான் இருக்க, எங்கேயும் போகல.
நான் அழைத்த குரலுக்கு ஏமாளி, அழைத்த குரலுக்கு வர வேண்டும் அல்லவா?
எவ்வளோண்டா?
அப்பாடா மந்திர வீரா நீ யாரா உனக்கு சாராயம் கல்லு உண்டு, உனக்கு சாவ கோழி முட்டை உண்டு.
போடு அடவு போடு.
உனக்கு சாராயம் கல்லு உண்டு, உனக்கு சாவ கோழி முட்டை உண்டு. உனக்கு சாராயம் கல்லு உண்டு, உனக்கு சாவ கோழி முட்டை உண்டு. நீ அப்பாரா மதுரை வீரா, நீ யார பாவி கொல்ல வந்த? யார பாவி, யார பாவி?
நான் யாரை
தாங்கள் ஆசார மணிமிப்பில் தர்ம ஜாக்கிரதையா காவல் புரிந்து வருகிற மகாராஜா.
சர்வ ஜாக்கிரதையாக அண்டமாகி அண்டம்
ஆமா, அண்டாதி அண்டோ
1008 அண்டம்
1008 அண்டோ
27 24 புவனம்.
7 24 பேர் ஊமுனம்.
ஆரடா உம்னா
நீங்க தான் மகாராஜா சொன்னீங்க.
27 24 புவனம்.
7 24 பேர் ஊமுனம். அது வாயில வல்ல மகாராஜா விட்டுருங்க.
அரே அடியும் அடித்தால் அவையும் கூட வருமா?
ஆமா,
அதனால தான் உன்னை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். 27 24 புவனம்.
7 24 பேர் ஊமுனம்.
27
வாயில வல்ல மகாராஜா, அதை விட்டுருங்க. விட்டுருங்க.
நீ 27
சரி விடுங்க, அதை விடுங்க.
விட முடியாது.
இல்லைங்க, அதை விட்டுருங்க. வேற ஒண்ணும் இல்ல, வேற ஒண்ணும் இல்ல மகாராஜா.
எதை விட்டுற சொன்ன?
இப்ப சொன்னதை விட்டுருங்க, அது வாயில நொய்ய மாட்டேங்குது.
ஓஹோ, சொன்ன வார்த்தையை விட்டு விடுங்கள்.
அதை விட்டு அடுத்தது வாங்க.
இல்ல இல்ல, விட முடியாது. 27 புவனம்
ஈரேழு ஈரேழு பூவனம் எல்லாம்.
எல்லாம் அப்படின்னு சொல்லு.
ஈரேழு பூவனம் எல்லாம்.
அப்படி சொல்லடா, அப்படியே சொல்லல.
சரி மகாராஜா.
27 24 புவனம்
7 24 பூவனம்.
இதில் அடங்கிய சபரிடமாக நான் வந்தேனே.
இது அடங்கிய சபையிடமாக வந்தேனே.
நான் யார்? என்னுடைய பெயர் என்ன? என்னுடைய கம்பீரம் என்ன? ஏதாவது உனக்கு தெரிய மாட்டா ராஸ்கல்.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும் மகாராஜா, எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்? என்ன தெரியும்?
எடியூர் ஐயாசாமி கவுண்டர் மகன் முத்து கவுண்டர்னு எனக்கு தெரியும். எனக்கு இதா தெரியாது, இதா எனக்கு தெரியாது.
அது நாளை காலையில. எப்படி நாளை காலையில?
அது நாளை காலையில.
இன்றைய
ஏங்க இருங்க, இந்த சாட்டை கொடுங்க. அப்படி போங்க.
என்னடி என்னடி
சொல்லுங்கள், சொல்லுங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க.
என்ன
எங்க ஒண்ணே அடிச்சேன்.
என்னத்த
என்னத்த அடி போடி சோவச்சி கொன்றி.
சொல்லுங்க. சுவாவச்சியா? எங்க என்னங்க ஆம்பளை சொன்ன?
ஓ ஆம்பளை தானே என்ன சொன்ன தெரியுமா?
நான் அடிச்சிருக்கலாம். இருங்க, துண்டு துண்டு கட்டிட்டு வாங்க.
அதாவது அது நாளை காலையில, இன்றைய தினம் இந்த இரவில் இந்த நாளை சபை முன்பதாக வந்தேன்.
நாளை காலையில.
நான் யார், என்னுடைய பேர் என்ன ஏதாவது தெரியுமாடா?
யார், பெயர் என்ன? எனக்கு தெரியாது மகாராஜா.
உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரிய அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி தானே இங்க அமர்ந்திருக்காங்க இல்ல, இவங்க சபையோரே எடுத்து சொல்லுங்களேன்.
மந்திரி. ஆமா, இந்த சபையோர் அறிய அப்படியே ஒரு தெரிவிக்கின்றேன்.
ஆமா. மகாராஜா, மகாராஜா,
இப்பயாவது தெரிந்து கொண்டாயடா சிறு பயலே.
தெரிஞ்சு கொண்டங்க மகாராஜா. நீங்க என்ன மகாராஜா சாப்பிடுறீங்க? நான் என்னென்னத்தையும் சாப்பிட்டு பாக்குறேன், ஒண்ணு என் உடம்பு வீய மாட்டேங்குது. நீங்க இத்த சொட்டு உருவம் இருக்குதே, நீங்க என்ன மகாராஜா சாப்பிடுறீங்க?
அதாவது இதை கேள்றா, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
என்ன அரிசி சாப்பிடுறீங்க?
500 அரிசி ஒரு வேளைக்கு.
நீ ஐயா சேப்பி கவுண்டம் வந்துட்ட.
ஆமா.
கவுண்டம் குளம் எப்படி வந்து தெரியுமாடா? அதாவது நீ சொல்றீங்க அக்கிலே பிறந்தவன் அக்கினி என்ன, அக்கினி வீரனுக்கோ வீரவண்ணன் அக்கினி வண்ணன், அந்த அக்கினி வம்சத்துல பிறந்தவன் தெரியுதா?
வீரவன்னியன். அக்னி வம்சத்துல.
ஐயா
கிருஷ்ணவண்ணன். எப்படி தெரிஞ்சுக்கிட்டாயா?
தெரிஞ்சு கொண்ட.
மீண்டும் தெரிவிக்கலாமா? அப்படியே தெரிவிக்கின்றேன். வனமாய் வனம் கடந்து
என்னத்த சொல்ல போறேன், எங்காதைய ஏதோ சொல்ல போறேன். நான் என்னத்த சொல்ல போறேன், எங்காதைய ஏதோ சொல்ல போறேன். அங்க சொன்னாலே மானம் போது, சொல்லாட்டி பிராணம் போது. சொன்னாலே மானம் போது, சொல்லாட்டி பிராணம் போது. என்னத்த சொல்ல போறேன், எங்காதைய ஏதாச்சும் சொல்ல போறேன்.
என்னத்த சொல்ல போறேன்? சொன்னால மானம் போதுங்கிற என்னடா உனக்கு அப்படியே கஷ்ட மானம் வந்திருக்கு?
அதனால கேக்குறேன், என்னத்த சொல்ல போற, எங்க ஏதோ சொல்ல போற அப்படின்னு சொல்றிய, என்ன உனக்கு அப்படின்னு கேக்குறேன்.
கேக்குறேன். என்ன அப்படி? ஆமா கேக்குறேன்.
அதாவது தை பிறந்து புரட்டாசி கடைசி சனி முடியும் வரை நாம தினந்தோறும் நாடகத்துக்கு வந்துடுறோம்.
ஆமா நீ நாடகத்துக்கு வந்துடுற.
இப்ப இன்னைக்கு நேம வந்தோம்.
ஆமா
இப்ப நான் அந்தாண்ட வண்ணாங்குடிக்காடு போகணும்.
ஆமா
இப்ப அதுக்கு அந்தாண்ட ஊருக்கு போகணும்னா 4 நைட்டு பாக்கு இருக்குது, வில்லிமங்கலம் 2 நைட்டு இருக்கு.
ஆமா ஆமா
இந்த ஊர் ஆச்சுன்னா அந்த ஊர், அந்த ஊர் ஆச்சுன்னா அந்த ஊர்னு அப்படியே போயிட்டே இருக்கிறோம்.
போயிட்டே இருக்க.
வீட்டுக்கு போய் ஒரு மாசம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆகுது.
ஆமா, வீட்டு பக்கமே நான் போகல, ஏன்னா தொலைவிட்டு இங்கிருந்து போய் அங்க படுத்துட்டு வர முடியல.
ஆமா ஆமா
வீட்டுக்கு போனா அப்புறம் வேற ஜோலி இருக்கு, அதையும் பார்க்கணும். அதனால நான் என்ன பண்ணேன், ஒரே ஒரு நைட்டு மட்டும்
ஏய்
ஒரு நைட்டு
ஏன்னா வேப்பூருக்கு அங்காண்ட ஒரு 50-60 கிலோமீட்டர் வரும் குறிச்சி. அதனால அவனுக்கு போயிட்டு வர முடியாது.
நீ சத்த மூச்சு வாங்கு ஐயா. சொல்லுங்க.
அதாவது நான் என்ன பண்ண, ஒரே ஒரு நைட்டு மட்டும் ரெஸ்ட். அன்னைக்கு வீட்டுக்கு போயிருந்தேன்.
லெஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்.
ஆமா, வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என்ன பண்ணா, யோ நீ போற போற இடத்துல சாப்பிட்டுக்கிற, அந்த ஊர் ஆச்சுன்னா அடுத்த ஊரு, அடுத்த ஊர் ஆச்சுன்னா அடுத்த ஊரு, நீ நாடகம் ஆடிவிட்டு நீ வந்துடுற.
ஆமா என்ன பண்ணாங்க? ஆமா
நான் 4 புழுல வச்சுக்கிட்டேன். நான் என்ன பண்றது, அடுப்புக்கு விறகு இல்லை, இன்னைக்கு விறகு வெட்டி ஆகணும்டாங்க.
ஆமா எட்டு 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 பிறகு இல்ல.
ஆமா, விறகு வெட்டிட்டு வரணும் வாங்குறா.
ஆமா.
ஏய், இன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட்னு நான் வந்தேன், நாளைக்கு நாடகம் வச்சேன், நான் போகணுமே, என்னை விறகு வெட்ட காட்டுக்கு வராங்கறிய, நான் எப்படி தூக்கத்துல வந்து நான் என்ன விறகு வெட்டுறதா என் காலை வெட்டிக்கிறதான்னு கேட்டேன்.
ஆமா.
நீ என்ன பண்ணுவே தெரியாது. நீ நைட்டு நாடகத்துக்கே போகலாம் பரவாயில்ல, எனக்கு விறகு 4 கட்டு வெட்டிட்டு வந்து போட்டு.
ஆமா. 4 கட்டு.
ஆமா, அப்புறம் நீ எங்க வேணாலும் போகலாம்.
சரி
சரி எப்படி போடுவாளா வா போவோம், வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் போனேன்.
ஏறி போடாலே போடுவாளே ஏறி.
போய் நல்லா ஒரு வாட்டமா கை இருந்தது, அதை பிடிச்சி வெட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா. வெட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் பொண்டாட்டி என்ன பண்ணா வந்தாளா, மாமா மாமான்னா என்னடி என்ன என்னடி மாமா மாமாங்கிற என்ன
மாமா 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 என்ன மூணு நான்
என்னடி ஊங்கிற மாமா ஆவி வருதுன்னா ஏ இப்ப பாரஸ்ல இடமா இல்ல, அப்படி போய் உக்காரண்டி ஒரு தவ மரம்ல என்ன.
எட்டு
அவ போய் அங்க உக்காந்துட்டு வந்தா.
ஆமா.
அங்க ஓடி பார்த்தா இங்க ஓடி பார்த்தா தண்ணி இல்ல.
ஆமா. எட்டு
அவ என்ன பண்ணா இந்த ஆவாரம் தவையை ஒடிச்சு அதை தொடச்சி போட்டா.
ஆமா.
அந்த வழியை மார்க்கமாக அருந்துதிகள் வந்தாங்க.
ஆமா. அந்த அந்த அம்மா வந்தாங்க.
அந்த பாதையில வந்தாங்க.
ஆமா.
அவங்க பார்த்துட்டாங்க. எப்படி நீ என் குடி தெய்வமாச்ச, என் குல தெய்வத்துக்கு விளங்க வந்த, என் குலத்தை விளங்க வந்த குடி தெய்வம், என் சாமியை நீ பங்கப்படுத்துறிய, எப்படி பங்கப்படுத்து?
ஏன் சாமி ஆச்சே? ஆமா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை மாயிர புடிச்சு.
சண்டை உனக்கு தெரியாத அங்க ஆகுது.
ஆமா, எனக்கு தெரியல.
ஆமா.
நீ சண்டை போல கேட்டு திரும்பி பார்த்தேன் பாரு, ஓடியாந்தா. இப்போ என்னம்மா உனக்கு அவளுக்கு என்னம்மா நடந்தது அதை சொல்லு.
என்னம்மா என் பொண்டாட்டிக்கும்?
என்ன உனக்கு எனக்கு பங்கா புரியல, நீ வழியா போற பொம்பளை போக வேண்டியதாம்மா, என்னம்மா அவள்கிட்ட சண்டை பிடிக்கிற அப்படின்னு.
ஆமா. அப்பயும் பொண்டாட்டி விட்டு கொடுக்கல.
விட்டு கொடுக்கல, எப்படி விட்டு கொடுப்ப, அவளுக்கு உனக்கு என்ன சண்டைன்னா.
ஆமா.
அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, என் குலத்தை விளங்க வந்த என் குடி தெய்வத்தை, குல தெய்வத்தை உன் பொண்டாட்டி பங்கப்படுத்திட்டா, உன் குல தெய்வத்தை காட்டு
என் குலத்தெய்வத்தை, குலத்தெய்வத்துக்கு குலத்தெய்வம் காட்டு, உன் சாமியை காட்டு.
காட்டு, உன் குல தெய்வத்தை, ஆமா உன் சாமியை காட்டு, பங்கப்படுத்தாத நான் விட மாட்டேன் அப்படின்னாங்க.
காட்டு.
ஏம்மா என் சாமி வந்து துஷ்ட தெய்வம், என் சாமியை நீ பங்கப்படுத்த முடியாது.
கருப்பையாவா இருக்குமா உன் சாமி?
இல்ல அதை விட பெரிய தெய்வம், இல்ல அதை விட பெரிய, அதை விட பெரிய தெய்வம், இல்ல அதை விட பெருசு, என் சாமியை நீ பங்கப்படுத்த முடியாது.
சங்கிலி கருப்பா இருக்குமா? ஐயப்பன் சாமியா இருக்குமா? ஏங்க ஐநா சாமியா இருக்குமா? மினிப்பாரா இருக்குமா? அப்புறம் என்னதான் சாமி ஒரு சாமி?
என் சாமியை நீ பங்கப்படுத்தணும்னு நினைச்சினா நீ படாத பாடுபடுவ, வேண்டான்னு சொல்லி பார்த்தேன், கேட்கல, காட்டியா அப்படின்னுது.
ஆமா. அட காட்டியா சாமி.
உடனே என்ன பண்ண, ஒரு சங்கம புத்துல அப்படியே ஆமா காட்டின கொண்டி அழிச்சு கொண்டி இந்தா அங்கதான் பாரஸ்ல இருக்காது, என் சாமியை காட்டின கொண்டி அவர் அப்படியே பள்ளி கொண்டு இருக்குது பாரு, பாத்துக்க, இதான் என் சாமி.
நீ மறுவைய போற, மறுவைய கொண்டு எங்க சாமியை காட்டு. ஆமா.
உன்னால எவ்வளவு என் சாமியை நீ பங்கப்படுத்த முடியுமோ என் குல தெய்வத்தை நீ படுத்த அப்படின்னா.
ஐயோ. ஆமா.
அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நல்லா தவைய பறிச்சு வாட்டமா தெரியல அப்படியே பறிச்சு கட்டையா வச்சு இப்படி விட்டு ஈந்தாங்க ஒரு ஈப்பு.
போன அரிசுட்டு போன சுருக்கு தேர்ல குத்தி விட்டு இப்படி ஒரு ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ படாத பாடு பட்டாங்க. அப்பதான் கேட்டாங்க, இதுக்கு வைத்தியம் சொல்லியா?
ஐயோ யோ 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 அரிக்குதியாவா சாமி என்ன எப்படி புத்துதியா?
ஆமா, நான் தான் அப்பயே சொன்னேனே, என் சாமி துஷ்ட தேவாதி,
இதுக்கு ஒரு வைத்தியம் ஒண்ணு சொல்லியா?
சொல்லு.
என் சாமியை நீ பங்கப்படுத்த முடியாதுன்னு சொன்னா நீ என் பேச்சை கேட்கல.
ஐயோ சொல்லி எங்க அரிக்குது எனக்கு வரியா?
அதுக்குதான் அதுக்கு ஒரு வைத்தியம் இருக்கு, அதுதான் அந்த வைத்தியம் தெரிஞ்சாதான் அது ஆறும் அப்படின்னு மண்ணை குமிச்சு உச்சா விட்டு மூத்திரத்தை விட்டு அப்படியே உண்டியா பெஞ்சு அந்தந்த இடத்துல அமுது, அதான் மூத்திரத்தை விட்டு அப்படியே மண்ணை பிடிச்சி அந்தந்த இடத்துல அமுத்துண்டாங்க.
சொல்லு. மண்ணை குமிச்சு உச்சானா நான் என்னத்த கண்டேன்? மூத்திரத்தை விட்டு எழுத்த வந்த பிச்சுக்குதா?
அதனால என் காலம் முடிஞ்சது. மகாராஜா வந்தார்.
ஐயா கதையை விடு, ஐயா கதையை விடு.
மகாராஜா
மந்திரி
மகாராஜா,
அதாவது நான் யாருக்கு பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், யாரை கொன்றேன், ஏதாவது தெரியுமாடா?
தெரியாது மகாராஜா, சொன்னாதான் தெரியும்.
சொன்னால் தான் தெரியும்.
சொன்னால்தான் தெரியும்.
அதாவது அஸ்தினாபுரத்து வேந்தனாகிய
அஸ்தினாபுரத்து வேந்தனாகிய திருதராட்டினுக்கும்,
திருதராட்டினுக்கும், அதாவது பாண்டு மகாராஜனுக்கும்
பாண்டு மகாராஜனுக்கும்
5 பிள்ளைகள் பிறந்தோம். திருதராட்டினுக்கோ 101 பிள்ளை பிறந்தது.
யாரு திருதராட்டினுக்கும் காந்தாரிக்கும் 101 பிள்ளை.
101 பிள்ளை பிள்ளைகளாகிய துரியன் முதல் துருச்சடை வரை 101 பிள்ளைகள்.
உங்க பெரியப்பா இருக்கு. முதல் துருச்சரை வரை 101 பிள்ளைகள்.
ஆமா, ஒரே ஒரு பொண்ணு பொம்பளை பிள்ளைடா. 100 பேர் அண்ணன் தம்பி, ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஏ அப்பா, உங்க பெரியமா இது வரைக்கும் இருக்காங்களா?
இன்னமும் நல்லா டிம் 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 டிம்.
ஒன்னாட்டமே ஒன்னாட்டமே இருக்காங்க.
ஆமாண்டா ஆமாண்டா. அதை விடவும் இல்ல. அதாவது பாண்டு மகாராஜனுக்கும் குந்தவாதேவி மத்ராதேவிக்கும் நாங்களும் ஐவராஜாக்கள்.
ஐவராஜாக்கள்.
ஆமா, அந்த ஐவராஜாக்கள் அதாவது தர்மன், பீமன், அர்ஜுனன் என்று சொல்லக்கூடிய 3 புத்திரர்கள் பிறந்தோம்.
பீமன், அர்ஜுனன் 3 பேரும் குந்தமாதேவி வீட்டில் பிறந்தீங்க.
குந்தமாதேவி மத்ராதேவி
சித்தனாகிய மத்ராதேவி வீட்டுல
வயிற்றிலே சகுலன் மகாதேவன் 2 பேர்கள் பிறந்தோம்.
2 பேர்கள். மொத்தம் நீங்க ஐவர் ராஜாக்கள் பிறந்தீங்க.
ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம். பிறந்து அதாவது துரியன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
நான் நடக்கக்கூடிய வழிகளிலே நச்சுமுல்லை நாட்டி வைத்தான்.
நச்சிமுல்லை நாட்டி வைத்தார்.
ஆமாண்டா,
ஏன்னா பாண்டவர்கள் இந்த வழிமார்க்கமாக வருவாங்க.
வருவாங்க,
நச்சிமுல்லை நாட்டி வைத்தால் இந்த நச்சிமுல்லையில கொடிய விஷம் இருக்கு, இப்படியாவது சாவடிக்கணுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தை கருதி நச்சிமுல்லை நாட்டி வைத்தார்.
விஷம் இருக்கிறது கருதி நாட்டி வைத்தான். அது மட்டுமல்லடா, நான் படுக்கின்றது பாயிலே பாம்புகளை ஏவிட்டான்.
வாயில்ல பாம்புகளை ஏவ விட்டார்.
ஆமா,
ஏன்னா பாண்டவர்களை ஐவராஜாக்களை கொல்ல வேண்டும், ஒரு கெட்ட எண்ணம் அவனுக்கு, ஒரு கெட்ட எண்ணம்.
கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும். ஆமா,
நாமளே இந்த வடகண்ட டில்லி ஆகிய அஸ்தினாபுரத்தை ஆள வேண்டும், பாண்டவருக்கு நாடு கொடுக்க கூடாது.
ஆள வேண்டும், நாடு கொடுக்க கூடாது என்று துரியோதனனுக்கு கேடு கட்ட எண்ணம்.
கெட்ட எண்ணம்.
ஆமா,
ஏன்னா அவன் ஊசி முனை கூட நாட்டை இடம் கொடுக்க கூடாதுங்கிறான் பாண்டவருக்கு.
இடம் கொடுக்க கூடாது அப்படி என்று நினைத்து நான் உண்ணுகின்ற சாதம் தண்ணில்
மகாராஜா
நான் உண்ணுகின்ற சாதம் தண்ணில்
மகாராஜா,
அதாவது நான் உண்ணுகின்ற சாதத்தில் கொடிய விஷத்தை கலந்து,
விஷத்தை கலந்து, அதாவது அரைக்கு மெழுகு ஊர் ஊத்தி ரசம் என்று சொல்லக்கூடிய கொடிய விஷத்தை கலந்து ஐவர் ராஜாக்களை கொல்ல வேண்டும், உணவுலே வச்சு கொண்டு போவோம்.
விஷம் கலந்து கொல்ல வேண்டும், ஆமா அப்படி என்று பானை பானையாக சோறாக்கி வைத்தார்.
சோத்தாக்கி வச்சிருக்காங்க.
ஆமாண்டா, இதை எல்லாத்தையும் போய் பார்த்தண்டி. பார்த்த உடனே என்னடா இத்தனை பானை இருக்கிறது, நமக்கு ஒரு பக்கம் அடையுமா அடையாதா என்று தெரியும்,
அத்தனை பானையும் உனக்கு ஒரு பக்கம் கூட அடையாது.
அடையாது போல இருக்கிறது அப்படி என்று அந்த கொடிய விஷத்தை எல்லாம் ஒரே கொட்டாக கொட்டி இப்படி ஒரு கிளறு, இப்படி ஒரு கிளறு, இப்படி இப்படி உருட்டி லபாக் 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 அப்படி என்று போட்டேன்.
கொட்டி அப்படியே கலரி கிளறி அப்படியே லபக் லபக் லபக்.
போட்டு உண்ட உடனே அந்த விஷமாகப்பட்டது உடம்பு பூரா பரவிவிட்டது,
உடல் பூரா பரவி விட்டது அப்படியே.
பரவிவிட்டது.
ஏன்னா அது கொடிய விஷமாச்சே.
ஆமா, மயக்கமாகிவிட்டேன். அப்போது என் கையை பின்னால் கட்டி காலையும் கட்டி திருப்பாக்கடலிலே கொண்டு வீசி விட்டார்கள். அப்போது அந்த திருப்பாக்கடலிலே என் உடம்பிலே வேகமாகப்பட்டது. இந்த தண்ணியை விலகி கொண்டு 7 கடலுக்கு அடியிலே போய்விட்டேன்.
ஏழு கடலுக்கு கீழ் கடலுக்கு போயிட்டீங்க.
கீழ்கடல், அந்த கடலுடைய பெயர் நாகலோகம் என்று தெரிவித்தார்.
நாகலோகம்.
நாகலோகத்திலே போய் சென்ற உடனே என்னை பார்த்தவுடன் இந்த நாகத்திற்கெல்லாம் ஏதோ உணவு வந்து விட்டது, நரமாம்சம் வந்து விட்டது அப்படி என்று ஒவ்வொன்றாக கடித்து தின்றது.
வந்து விட்டது. கடித்து திங்கிறது.
ஆமாண்டா, கடித்து திங்கும் போது இந்த பாம்பெல்லாம் விஷமா என் உடம்புல இருந்த விஷப்புறான் அந்த பாம்புகளுக்கு ஏவி அந்த பாம்பு புறான் செத்து இறந்து கிடந்தது, செத்து கிடந்தது.
தேவி செத்து விட்டது.
இது ஆதிசேஷனாகப்பட்டவர் அந்த பார்த்து விட்டு இந்த பாம்புலாம் ஆஹா நம்ம பாம்பு கூட்டமே இறக்கிறது, இது எப்பேற்பட்ட உணவு அப்படி என்று வந்து பார்க்கும் போது மானிட ஜென்மமாக இருந்தது.
இறக்கிறது.
அப்போது தேவ அமிர்தத்தை கொடுத்து என்னை உற்பத்தி செய்தார். உற்பத்தி செய்து, ஐயா மானிடனே, நீ எங்கிருந்து வந்தாய், உனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படி என்று கேட்கும் போது, ஐயா நானோ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவி மத்ராதேவிக்கும் பிறந்த நாங்களோ ஐவராஜாக்கள்.
மானிடரே, எங்கிருந்து வந்தாய், ஏன் இந்த நிலைமை? ஐவராஜாக்கள்
ஐவராஜாக்களே தர்மருக்கு நேர் இளையவனாக சொல்லக்கூடிய வலுவுள்ள பீமசேனன் என்று தெரிவித்தேன்.
தர்மருக்கு நேர் இளையோன் என்று சொல்லக்கூடிய வலுவுள்ள பீமஜானன்
ஆஹா, இது அதாவது தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று கடவுளால் படைக்கப்பட்ட அதாவது ஈசனுடைய பஞ்சபூதத்தை, அதாவது பஞ்சபூதம் என்றால் காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம், பூமாதேவி.
பஞ்சபூதத்தை, நீர், நெருப்பு, ஆகாயம், பூமாதேவி, பஞ்சபூதங்களை அடக்கி
இந்த பஞ்சபூதமும் இந்த ஈசன் உடம்பிலே இருக்கிறது.
இருக்கிறது.
இந்த ஈசன் உடம்பிலே அதனால்தான் வாயு கோர்த்தன், யமனுக்கு ஒருத்தன், தேவேந்திரனுக்கு ஒருத்தவன், நகுலன் சகாதேவன், அஸ்வினி தேவர்கள் இருக்கிறார்கள்.
ஈசன் உடம்பிலே வாயுக்கு ஒருத்தன், யமனுக்கு ஒருத்தன், தேவேந்திரனுக்கு ஒருத்தன்,
இப்படி சொல்லக்கூடிய நாங்கள் ஐவரும் பிறந்தோம்.
ஐவர் ராஜாக்கள் பிறந்தீங்க.
இது பூமியிலே மாநில ஜென்மம் வாழ்வதற்காக பிறந்த கடவுளாச்சு அப்படி என்று சொல்லி, அதாவது அவருடைய பிள்ளையை ஆறு உலவு என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணியை திருமணம் செய்ய உத்தேசம்.
தாங்கள்.